ஆடியோ நாவல் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புத்தம் புதிய மீண்டும் ஒரு நாவலுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்து வரவிருக்கும் நாவலை பற்றிய சிறிய அறிமுகம் இதோ உங்களுக்காக. நிலையற்ற அழகை காரணம் கொண்டு அத்தை மகளான சுபரூபாவை மணக்க மறுக்கும் ரகுநந்தன் பெற்றவர்களின் கட்டாயத்தில் அவளையே மணம் முடிக்கின்றார். மனைவியின் முகத்தில் அழகை தேடி அவளின் அகத்தை காயப்படுத்தும் ரகுநந்தன், கணவனின் வார்த்தைகளால் காயப்பட்டாலும் உடைந்து விடாமல் நிமிர்ந்து நிற்கும் சுபரூபா. அவளின் நிமிர்வே ரகுநந்தனை சீண்டுகிறது. பிடிக்காத திருமணத்தில் பந்தத்தில் இணைந்து எலியும் பூனையுமாக முட்டி மோதிக்கொள்ளும் புதுமண தம்பதிகளான சுபரூபாவும் ரகுநந்தனும் தங்கள் திருமண வாழ்வில் இணை பிரியாமல் இணைந்து வாழ்வை தொடங்கினார்களா? நாயகனால் காயப்பட்ட நாயகி அதிலிருந்து மீண்டு கணவனுக்கு பாடம் கற்பித்தாளா? புற அழகை விட அக அழகே முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு புற அழகையும் தாண்டி சுபரூபாவின் அகத்தை ரகுநந்தன் வென்றானா என்பதை கதையில் காணலாம். அடுத்த ஆடியோ நாவலாக வரவிருக்கும் கதை பூவிதழ் மலரே. எழிலன்புவின் எழுத்தில் ஆர் ஜே நித்யஸ்ரீயின் வாசிப்பில் கேட்டு மகிழ காத்திருங்கள். விரைவில் கதையுடன் வருகின்றோம்.